தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஜனவரி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை சரியாக மாலை நான்கு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். இலங்கையின் ஊடாக பயணிக்க பெற்ற இந்த தீவிர தாழ்வு மண்டலமானது செயலிழக்க பெறும் என்று அறிவித்த நிலையில் நேற்றைக்கு செயலிழந்து கொண்டே வரக்கூடிய நிலை என்று தற்பொழுது காலை அறிக்கையில் நம்ம கொடுக்கும் பொழுது ஒரு காற்று சுழற்சியாக, வளிமண்டல சுழற்சியாக நீடிக்கப்பெற்றது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் ஐஎம்டி ரிப்போர்ட் அவர்களும் பார்த்திங்கன்னா அது வந்து வலுவிழந்தது. அதாவது தென் கடலோரத்தின் பகுதிகளில் ஒரு கீழடுக்கு சுழற்சியாக நிலவ பெற்று வருகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு என்பது பெரும்பான்மையான இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்த இடங்கள்னு பார்க்கும்பொழுது தென் தமிழகத்தின் அநேக இடங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகளிலையும் டெல்டா மாவட்டத்தில், குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் தொடங்குச்சுன்னு சொல்லலாம் அந்த மழைப்பொழிவு. டெல்டாவின் கடலோர பகுதிகளில் குறிப்பாக டெல்டா திருவா நாகை மாவட்டம் திருவாரூர், இந்த புதுக்கோட்டையின் கடலோர பகுதிகளில் இந்த இடைமிடம் பகுதிகளில் தொடங்கின மழைப்பொழிவு அப்படியே படிப்படியாக உள் மாவட்டங்களில் முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இது நம்ம இந்த கடந்த கால அறிக்கையில் போய் பார்க்கும் பொழுது தென் தமிழகம் மற்றும் டெல்டாவின் பகுதிகளுக்கு சற்று கூடுதல் வாய்ப்பாக தெற்கே வரும்பொழுது மழைப்பொழிவு தெற்கே கூடுதலாக இருக்கும் வட மாவட்டங்களை ஒப்பிடுகையில் என்று நம்ம சொல்லியிருந்தோம். இது எந்த அளவுக்கு வடக்கு கிழக்கு காற்றின் அலைவுகள் ஏறப்பெறுகிறதோ குளிரலையை முன்னுக்கு தள்ளி அப்படி ஏறக்கூடிய நிலையில் அந்த மழைப்பொழிவு அமையும் என்று நம்ம சொல்லியிருந்த அடிப்படையில் நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவு என்பது நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வேளாங்கண்ணி பகுதிகளில் ஒன்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகியுள்ளது. நாகப்பட்டினம் திருப்பூண்டி ஆறு சென்டிமீட்டர், நாகப்பட்டினம் வேதாரண்யம், அடுத்தபடியாக திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து பகுதிகள் தலா ஐந்து. அதாவது இது குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த தென் மாவட்டங்களுக்கு எப்போ மழைப்பொழிவு எப்படி அமையும்னு சொன்னோம். நாம் இலங்கை ஊடாக இந்த நிகழ்வு தென்மேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு நிலையில் தென் மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன அடிப்படையில் தென் மாவட்டத்தின் பகுதிகளில் கூடுதல் பரப்பாக மழைப்பொழிவு அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறி அது சில அதோட காற்றின் வீச்சை செலுத்துகிறதோ அவ்வப்பொழுது வட மாவட்டங்கள்லேயும் மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்னு. இதற்கு இப்போ வரைக்குமே காற்றின் இடையூறாக விளைவிக்கக்கூடிய இடங்கள்னு பார்க்கும் பொழுது நமக்கு அந்த வட தமிழகத்தின் ஊடாக க அந்த வட தமிழக கடலோரை ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே அந்த இருகாற்று இணைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதற்கு குளிர்காற்று இடைமறிக்கப்பட்டு கடலில், அதாவது கடலோரத்தின் பகுதிகளிலேயே க மழைப்பொழிவின் அமைப்பு என்பது இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது. அதனைத் தொடர்ந்து அந்த வளிமண்டலத்தில் நமக்கு வந்து மூவாயிரம் மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடிய உயரழுத்தம், அந்த காற்றின் இணைவுகள் வந்து கிழக்கு காற்றை விளைவாக வரக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஒரு உயரழுத்தத்தோடு இணையப்பெற்ற கிழக்கு அலைவுகளை கொண்டு வரக்கூடிய நீரலை சொல்லலாம். வெப்ப நீர் அலையோடு இணையப்பெற்ற ஒரு குளிர்காற்றாக வரக்கூடிய சதவீதம் என்பது வட தமிழகத்தின் ஊடாக பயணிக்கக்கூடிய காற்று என்பது அது குளிர்ச்சியான ஒரு சூ சீதோஷ நிலை கொடுத்து தூறல் துளியாக அவ்வப்பொழுது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம்.
இப்போ ஓகே, இப்போ எப்படிலாம் மழைப்பொழிவு நேற்றைக்கு எப்படிலாம் அமைஞ்சிருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம வந்து இந்த இப்போ இருக்க நிலை நிலைக்கு வந்துருவோம். அதே போல் ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு இப்படி ஒரு மழைப்பொழிவு அங்கே கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நிலை. நான்கு சென்டிமீட்டர் அளவிற்கு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தின் நாலுமுக்கு, தஞ்சாவூர் பேராவூரணி, திருநெல்வேலி காக்காட்சி, நாகு நகுடி, புதுக்கோட்டை மாவட்டத்தின் நகுடி, நாகப்பட்டினம், இப்படி நாகப்பட்டினம், திருவாரூர், இப்படி அந்த அந்த சுற்றுவட்டாரம் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் புதுக்கோட்டை மாவட்டம், இன்னும் சிவகங்கை மாவட்டம், அடுத்து மதுரை, இப்படி பார்க்கும் பொழுது திண்டுக்கல், தேனி. திண்டுக்கல்லில் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்தின் நண்பர் ஒருத்தர் ஒட்டன்சத்திரத்துக்கு மழை இருக்கா அப்படின்னு கேட்டீங்க. அவர்களுக்கும் மழை பொழிவு இன்றைக்கு ஏற்படுத்தி வருகிறது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஊடகங்களில் நம்ம பார்த்தேன். கண்டிப்பாக அவங்களுக்கும் மழைப்பொழிவு என்பது அமையப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் சில இடங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு கீழடுக்கு சுழற்சியாக தென்முனை பகுதிகள், தென் கடலோரத்தின் பகுதிகள் வரைக்குமே இது வரக்கூடிய நிலை. மேற்கு அவ்வப்பொழுது நகரும் பொழுது இன்னும் அதனுடைய கிழக்கு காற்றின் அலைவுகள் என்பது குளிரலையை பின்னுக்கு தள்ளி வடக்கு அவ்வப்பொழுது ஏறக்கூடிய ஒரு நிலை இருக்கும் பொழுது மழைப்பொழிவு என்பது சற்று கூடுதலாக மழைப்பொழிவு என்பது வட மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கும் சென்று அடையக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்றது. இது வந்து இன்னும் இந்த காலகட்டங்கள் என்பது பதிமூன்று தேதி காலகட்டங்கள் என்பது அதற்கு வட வட தமிழகத்திற்கு ஏற்ற நிலை என்பது பார்த்திங்கன்னா இன்றைக்கு ஒரு நாள், நாளைக்கு அதிகபட்சமாக நாளை ஈவினிங், அதாவது நாளைக்கு மாலை வரைக்குமே நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடம் அமைப்பாக இருக்கிறது. எந்த அளவுக்கு கிழக்கு காற்று அளவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெப்ப நீராவி கொண்டு போய் சேர்க்குதோ அந்த இடத்துல மழைப்பொழிவு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதனுடைய அமைப்பை பார்க்கும்பொழுது இன்றைக்கும் பார்த்திங்கன்னா தற்பொழுது அந்த குளிரலையின் தாக்கமே அதிகரித்து அந்த வரக்கூடிய ஒரு கிழக்கு கிழக்கு அலை காற்றின் கூட வரக்கூடிய ஒரு சதவீதம் என்பது அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு நிலையாகவும், அதனைத் தொடர்ந்து அதற்கு தெற்கே வரக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கும்போது நமக்கு வந்து டெல்டா ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு காற்றான சரி, தென் மாவட்டத்தின் ஊடாக அப்படியே மேற்கு மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு காற்று என்பது கூடுதலாக வெப்ப நீராவி கிழக்கு கிழக்கிலிருந்து சும வரக்கூடிய வெப்ப நீராவி சுமந்து வரக்கூடிய காற்று என்பது சதவீதத்தில் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதால அவங்களுக்கு மழைப்பொழிவு என்பது அவ்வப்பொழுது ஆங்காங்கே அநேக இடங்களில் கனமழையாக, சில இடங்களில் ஒரு சில இடங்களில் மிதமானது முதல் லேசானது மழைப்பொழிவாக ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. தென் அதாவது வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த கீழடுக்கு சுழற்சியாக நிலவக்கூடியதுன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து தென்முனை மாவட்டத்தின் பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு நிலை என்பது ஒரு மழைப்பொழிவு என்பது தென் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். தென்மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழையாக ஆங்காங்கே சில இடங்களில் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். இது இந்த நிலை என்பது பதிமூன்று தேதி காலகட்டங்கள் என்பது பனிரெண்டு நள்ளிரவு அதிகாலை வரைக்குமே மழைப்பொழிவு என்பது அவ்வப்பொழுது கடலூருக்கு தெற்கே, அதாவது புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள பகுதிகளுக்கு பதிமூன்றாம் தேதி வரை வரைக்குமே நமக்கு மழைப்பொழிவு என்பது சாதக சூழ்நிலையாக ஏற்படும் அமைப்பாக இருக்கும். குறிப்பாக நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால் போன்ற பகுதிகளிலும் சரி, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் சரி, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்கள், விருதுநகர், இப்படி தென் மாவட்டத்தின் பல பகுதிகள், திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களிலும் வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்படி பார்க்கும்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் நீலகிரி முதல் கன்னியாகுமரி இடைப்பட்ட இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் பிற பிற பகுதிகளில் தேனி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும் சரி, அங்கேயும் மழைப்பொழிவு கோவை மாவட்டத்திற்கெல்லாம் நல்ல ஒரு சில இடங்கள் ஆங்காங்கே கனமழை பொழிவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஈரோடு இடைப்பட்ட பகுதிகள், கரூர், நாமக்கல் போன்ற இது இது இப்படிலாம் ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கும். இது சுழற்சியானதின் கா கீழ் சுழற்சி காரணமாக நமக்கு ஒரு மாலை நேரத்தில் ஏற்படக்கூடிய இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவாக சில இடங்களில் பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்பது வடகடலோரத்திற்கு அவ்வப்பொழுது நேற்றைக்கு மழைப்பொழிவு ஏற்படுத்தாத ஒரு நிலை என்பது சொல்லலாம். இப்போ வரைக்குமே வட கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் இந்த கிழக்கு காற்று இணைய பெற்று வரக்கூடிய இந்த நிலை என்பது ஸ்லைட்டாக இன்னும் கொஞ்சம் ஒரு மேற்கு நோக்கி அப்படின்ற மாதிரி அமைந்தால் அவர்களுக்கு கடலோரத்தில் அப்படியே மழைப்பொழிவை கொண்டு வந்து சென்னைக்கும் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் திருநெல்வேலி, திருவள்ளூர் மாவட்டத்தின் கடலோர பகுதிகள், இப்படி செங்கல்பட்டு, அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களான காஞ்சிபுரம், வேலூர் இப்படி உள்ள அது வரைக்குமே செலுத்தும் அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் காற்றின் இணைவுகள் என்பது அவ்வப்பொழுது இணையப்பெறுகின்ற இடம் என்பது கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளிலையும், குளிர்காற்றின் சதவீதத்தின் அமைப்பு என்பது மேலடுக்கிலே வரக்கூடியது. கிழக்கு காற்று அலைகளோடு இணைந்த குளிர்காற்றாக வரக்கூடிய நிலையில் அது வந்து ஒரு தூறல் துளியாக ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக, ஒரு வானம் ஒரு மழை பெறுவது போன்ற ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் பெரிதளவிற்கு ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தாத அமைப்பாக வட மாவட்டங்கள்லையும் சரி இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நிலை என்பது இன்னும் ஒரு மூன்று தினங்களுக்கு இந்த தமிழகம் மற்றும் புதுவையில் மழைப்பொழிவு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த காற்று எந்த திசையில் எப்போ எடுக்கப்பெறுது அப்படின்றது நம்ம கையில் இல்லை, அது காற்று எடுத்து அந்த திசையில் நோக்கி பயணிக்கப் போகிறது அப்படின்றது இந்த டைமில் இது இருக்கும் அப்படின்றது இது நம்ம இப்போ சொல்லலை. இது வந்து கிட்டத்தட்ட இர இந்த நிகழ்வை நம்ம வந்து உன்னிப்பாக கவனித்து வரக்கூடிய நாட்களில் இருந்து நிகழ்நேர வானிலை அறிக்கை பார்த்து கொண்டே வாருங்கள். இதற்கு தெற்கு நீராவி காற்றை கொடுத்து வரக்கூடியது என்பது வட இலங்கை ஒட்டி வரும்பொழுதும் தீவிர நிகழ்விற்கு கிழக்கு கா அதாவது தெற்கு நீராவி காற்று அளவு கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதற்கு கிழக்கு காற்று அளவுகளும் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுல மழைப்பொழிவு என்பது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து வருகிறது. இது வட இலங்கை தொட்டு வரும்பொழுது நமக்கு வந்து கிழக்கு காற்று அலைவுகள் என்பது எப்படி வரும், தெற்கு நீராவி காற்று அதாவது தடைப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு எப்படி அது செலுத்தும், இது மாதிரி பல வானிலை காரணிகள் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த சேனலோட நம்ம இணைந்திருக்கவர்களுக்கு தெரியும் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்றது. இருந்தாலும் சில இப்போ காஞ்சிபுரத்திலிருந்து ஒரு நண்பர்கள் கேட்டிருந்தார்கள், அவர்களுக்கும் மழைப்பொழிவு இருக்கிறதா அப்படின்றது. அது வந்து அதான் சொன்னல, இந்த காற்றின் ஏற்றத்தை பொறுத்து நமக்கு முன்னேறி அந்த குளிரலையை பின்னுக்கு தள்ளி மழைப்பொழிவு கொடுக்கும் விதத்தில் இருக்கும் பொழுது மழைப்பொழிவு அமையும் அப்படின்ற மாதிரி. இப்போ அவர்கள் கேட்ட அடிப்படையில் நம்ம சொல்லும் பொழுது பார்க்கும் பொழுது பார்க்கும் பார்த்தீங்கன்னா குளிரலையோடு இணைய பெற்ற காற்று அதிகப்படியாக வரக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் வெப்ப நீராவி சுமந்து வரக்கூடிய கிழக்கு காற்று அதனுடைய சதவீதம் சற்று கூடுதலாக இருந்தால் மழைப்பொழிவு அவங்களுக்கு கூடுதல் பரப்பில் அமையும். அதற்கான வாய்ப்பு என்பது நள்ளிரவுக்கு பின்பாக எதிர்பார்க்கலாம் பா எதிர்பார்ப்போம். கண்டிப்பாக நள்ளிரவு அதிகாலை வேளையில் அப்படியே கடலோர மாவட்டத்தின் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு என்பது கொடுத்தாலும் படிப்படியாக உங்களுக்கும் அந்த ஒரு பகுதிகளில் ஒரு மிதமானது முதல் லேசான முதல் மிதமான மழைக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்.
நாளை மாலைக்கு உள்ளாகவே இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது வட தமிழகத்திலிருந்து படிப்படியாக கு குளிரலையின் ஆக்கிரமிப்பு என்பது வட தமிழகம் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கும். அப்படியே மழைப்பொழிவு என்பது தெற்கு நோக்கி வர வர குறைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு தான் சொல்லலாம். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் அளவிற்கெல்லாம் மழைப்பொழிவு என்பது தமிழகம், அதாவது தென் தமிழகத்தை ஒட்டிய பகுதிகளிலும் சரி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் பகுதிகள், உள் மாவட்டங்கள்லாம் ஆங்காங்கே கொடுத்து வருகிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. இன்றைக்கும் அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கும் மழைப்பொழிவின் தாக்கம் என்பது அவ்வப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் நாம் உடனுக்குடன் அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.